பாண்டியராஜனின் தமிழ் வணக்கம். எல்லா அனுபவம் தாங்க. சோம்பேறி சோறு கேட்டான், தின்னுவிட்டு தின்ன கேட்டான்னு ஒரு பழமொழி இருக்குன்னு வைங்களேன். அதை போனால் போகுதுன்னு சோறு போட்டால் நான் படுத்துக்கிறதுக்கு தின்ன கேட்டானான். சில பேர்த்துக்கு பிறவி குணம் மாறவே மாறாது. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் பன்னியை சந்தனம் போட்டு தேய்ச்சி குளித்தாலும், ஷாம்பு போட்டு குளித்தாலும், ஆயில் பாத் எடுத்தாலும் அது போய் சாக்கடையில் தான் விழுகும் இல்லையா? இது பிறவி குணம். ஒரு ராஜா அந்த நாட்டுக்கு வலம் வராரு. வலம் வந்துட்டு இருக்கும்போது ஒரு வீதியில் ஒரு பிச்சைக்காரி இருக்கிறான். ஆனால் பேரழகு. ராஜாவுக்கு பாருங்கள் ஒரு சபலம், என்னடா இது பிச்சைக்காரி இவ்வளோ அழகாக இருக்கிறான், அந்த பிச்சைக்காரி உடையிலேயே இவன் அரண்மனையில் கூப்பிட்டு வந்து ராணி ஆக்குனா எப்படி இருக்கும் பாருங்கள். மனிதனுக்குள்ளே இருக்கிற இன்னொரு வக்கரம். இந்த ராஜா யாரங்கு அவளை அரண்மனை கூட்டிகிட்டு வாங்கன்ட்டு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு அந்த பிச்சைக்காரி கல்யாணம் பண்ணி ராணியாகவும் ஆக்கிட்டார். ஆனால் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இந்த ராணி அழகு குறைஞ்சி ஒல்லியாக இருக்கிறா. இந்த ராஜாவுக்கு ஒரே வருத்தம். கூப்பிட்டு ஒரு நாள் கேட்குறாரு, ஏம்மா நீ பிச்சை எடுக்கும் போதாவது அழகாக இருந்த, அந்த அழகில் மயங்கி தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணேன், இப்போ இப்படி ஒல்லியாக இருக்கிறியேன்னு. இப்போ இந்த முன்னாள் பிச்சைக்காரி இந்நாள் ராணி சொல்கிறான், இனிமேல் நான் சாப்பிடும்போது கூட யாரும் இருக்கக்கூடாது, எனக்கு எல்லா விதமான காய்கறிகள்லாம் பரிமாறுறீங்க, ஆனால் கூட நீங்கள் இருக்கிறீங்க, இந்த பெண் சேவகர்கள்லாம் இருக்கிறாங்க, இவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு. ராஜாவுக்கு ஒரே குழப்பம். அதுக்கு நீ இழைச்சி போனதுக்கு என்னம்மா சம்பந்தம்? இல்லை என்னைய இப்படி தனியாக சாப்பிட விடுங்களேன். அப்போ ராஜா ஆணையிடுறார், இனிமேட்டு ராணி சாப்பிடும்போது பக்கத்தில் யாரும் இருக்கக்கூடாது. ஏங்க அதிசயம் பாருங்க, ஒரு மூணு மாதத்தில் மறுபடியும் பல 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 பலன்ட்டு பழைய அழகுக்கு வந்துட்டா. ராஜாவுக்கு ஆச்சரியம், இனி எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு நாள் இரவு இந்த ராணி தனியாக சாப்பிடும்போது என்ன செய்கிறா அப்படின்னு ஒண்டி இருந்து அப்படியே ஒரு வாசல்ல இருந்து அப்படியே பார்த்தாராம். இவன் அந்த பழைய புத்தி சாப்பாடை எடுத்து காய்கறி பழங்களெல்லாம் ஒரு மாடத்தில் வச்சுக்கிட்டு போய் அங்கே நின்று அம்மா தாயே பிச்சை போடுங்க அப்படின்னு எடுத்து சாப்பிடுவாளாம். அங்கே போவாளாம், அம்மா தாயே சோறு போடுங்கன்னு அங்கே எடுத்து வாயில் போட்டுக்குவாளாம்.
இதுதாங்க நான் செஞ்சதுன்னு. ராஜா வெறுத்தேட்டார். ஓஹோ, பிச்சைக்காரிக்கு பிச்சைக்காரி டைப்பில் சாப்பிட்டா தான் உடம்புல ஒட்டும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டாராம். ஆக ஒரு கீழ்நிலை மனுஷனை கூட நீங்கள் மேலே கொண்டு வந்தாலும் அவங்களோட இயல்பான புத்தி மாறாது. அதனால தான் நீங்கள் சோம்பேறிய சோறு போட்டு வளர்த்தனா கூட அவன் படுக்க தின்ன கேட்பான். இது பிறவி குணம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.